தற்கொலை இப்போ எங்கே பார்த்தீங்கன்னாலும் சூசைட் அட்டம்ப்ட் ஈஸியாக எடுத்துட்றாங்க. பட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, லைஃப்பில் பிரச்சனை, லவ்வில் பிரச்சனை, மணி பிரச்சனை, அந்த பிரச்சனை, லோன் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, எக்ஸாமில் பிரச்சனை அப்படின்னு சொல்லி 1008 விஷயங்கள் இருக்கட்டும். எதுக்காக சூசைட் பண்ணும்? ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்களே. ஸோ யோசிச்சு பாருங்கள், திங்க் பண்ணி பாருங்களேன், எதுக்காக சூசைட் பண்ணும்? பிறந்துட்டோம், நம்ம வாழ்ந்துடுறோம், ஓகேவா? என்றைக்கு இருந்தாலும் இந்த உடலை விட்டு இந்த உயிர் பிரிய தான் போகுது, ஓகேவா? நிரந்தரமில்லாத வாழ்க்கை, அது கொடுத்தவனுக்கு தெரியும் எப்போ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. நாம் யார் அதை மாய்ச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு? இந்த உயிரை நாம் எதுக்கு நம்ம சாகடிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்? ஸோ நம்ம பிறந்ததுக்கான ஒரு பர்பஸ் இருக்கும். இந்த ஒரு பர்பஸ்க்காக தான் நம்ம பிறந்திருப்போம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஒரு பர்பஸை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னா நம்ம ஆயுட்காலம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஒரு லைஃப்பில் நம்ம ஒரு விஷயத்தை செய்யறதுக்காக தான் நம்ம படைக்கப்பட்டிருப்போம், ஓகேங்களா? அந்த ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம வேலை முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளாக போயிடும், ஓகேங்களா? இந்த உலகத்தை விட்டு யாருமே இங்கேயே இந்த உலகத்தில் பிறந்த இங்கேயே இருக்கவெல்லாம் போகிறது கிடையாது. எவ்வளோ காசு வச்சிருந்தாலும், எவ்வளோ பணம் வச்சிருந்தாலும் கடைசி வரையும் அந்த பர்சன் இந்த உலகத்தில் வாழ்வாங்களா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ஓகேங்களா? எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலம் தான். அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு இடையில இந்த எக்ஸாம் டிப்ரெஷன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த எக்ஸாமில் ப்ரிப்பேர் பண்ண போயிருச்சு அப்படின்லாம் சொல்லி ரொம்ப இதாகி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி டிப்ரெஷனுக்கு உள்ளாகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூசைட் பண்ணுறது, இந்த மாதிரி லவ்வில் பிரச்சனை, லைஃப்பில் பிரச்சனை அப்படின்னு சொல்லி. லவ்னா லைஃப்னா லவ்னு இருக்க தான்டா செய்யும். நீ உண்மையாக காதலிச்சிருக்கியா? ஸோ விட்டு போனாங்களா? விட்டு போகிறவங்க அது எப்படி சொல்கிறது, விட்டு போகிறவங்களே வாயை பொளந்து ஐயோ இந்த ஒரு பர்சனை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு வாழ்ந்து காமிக்கிறதா உண்மையான வெற்றி, ஓகேவா? லைஃப்பில் சூசைட் பண்ணிக்கிறது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா என்னோடய லைஃப்பில் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நான் பர்சனலாக உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சூசைட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையே வாழ தெரியாமல் தோற்று போன ஒரு அது எதுக்கு ஒரு மாதிரி தோத்தாங்கோழி மாதிரி வாழ்க்கையை. இப்போ நீங்கள் ஒரு ரன்னிங் ரேஸ் ஓடிட்டு இருக்கீங்க, ஓகேங்களா? உங்க கூட ஒரு 4 பேர் ஓடி வரோம், ஓகேங்களா? ஐயோ அவன் முன்னாடி ஓடிட்டானே அப்படின்னு சொல்லி நீ அந்த போட்டியிலேருந்து விலகி போயிடுவியா? இல்லை இல்லை, ஓடுவல்ல. ஸோ எதுக்காக? ஸோ லைஃப்னால் நம்ம கூட ஒரு 4 பேர் வரதான் செய்வான். ஸோ பார்த்தீங்கன்னா 4 பேர் 4 விதமாக உன்னை ஏதாவது சொல்ல தான் செய்வான். அதுக்காகலாம் சூசைட் பண்ணும் அப்படின்னு நினச்சா இங்கே எத்தனையோ பேர் சாதிச்சிருக்கவும் முடியாது, வாழ்ந்திருக்கவும் முடியாது, சூசைட் பண்ணிகிட்டே தான் இருந்திருப்பாங்க. ஸோ லைஃப்னால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எக்கச்சக்கமான பர்சன்ஸ் இருப்பாங்க. ஸோ 1008 விஷயம் சொல்லுவாங்க. லவ்னா 1008 ப்ராப்ளம் வரும். ஸோ லைஃப்னாலும் 1008 ப்ராப்ளம் வரும். ஸோ பண பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த காலத்தில் யாருமே பணம் இல்லாமல் வாழ்ந்து சாதிச்சதா இல்லையா? ஸோ இப்போ பணக்காரனாக இருக்கவங்களாம் யாருன்னு நினைக்கிறீங்க? ஒரு காலத்தில் பணமே இல்லாமல் இருந்திருப்பான். ஸோ யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அது தெரியும். ஸோ எல்லாத்துக்குமே மைண்ட் செட் தான் காரணம். ஒரு செகண்ட் நீங்கள் கண்ணை மூடிட்டு ஸோ நம்ம தற்கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தை விட்டு போயிட்டு அந்த பிரச்சனையால் இருக்காதே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிற நீங்கள் ஒரே ஒரு செகண்ட் யோசிச்சு நம்ம பெற்றவங்க நம்மளை வளர்க்குறதுக்கும் நமக்காக எவ்வளோ ஆசைப்பட்டு நம்மளை பெற்றிருப்பாங்க, நம்மளுக்காக எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, நம்மளுக்காக என்னவெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு ஒரு செகண்ட் கண்ணை மூடி யோசிச்சு பார்த்தா எப்படி சாக தோணும்? எதுக்காக சாக தோணும்? படிப்பில் பிரச்சனையா? ஸோ பிடிக்காத ஒரு விஷயத்தை நீங்கள் ஓப்பனாக சொல்லிடுங்க வீட்டில், இந்த மாதிரி எனக்கு படிக்க விருப்பம் இல்லை, ஸோ இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னா அவங்க என்ன சொல்ல போகிறாங்க? ஸோ அவங்களுக்கு உங்கள் லைஃப் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பெற்றவங்க 1008 விஷயம் சொல்கிறாங்க. ஸோ பெற்றவங்க பேச்சுக்கு கேட்டு நடந்தோம் அப்படின்னாலே இங்கே பாதி பிரச்சனை இருக்காது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பெற்றவங்க சொல்கிற பேச்சையெல்லாம் கேட்டுட்டோம் அப்படின்னாலே இங்கே பாதி பிரச்சனை பார்த்தீங்கன்னா லைஃப்பில் இருக்கவே இருக்காது. ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூசைட் பண்ணோம் அப்படின்னா தினம் தினம் ஒருத்தர் செத்துக்கிட்டே தான் இருக்கணும். ஸோ லைஃப்பில் அப்பா அம்மா பேச்சை கேட்டு நடங்க, ஓகேங்களா? ஸோ லைஃப்பில் சாகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு செகண்ட் முன்னாடி அப்பா அம்மா யோசிச்சு பாருங்கள். அவங்க உங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆசையாக அவங்க எவ்வளோ ஒரு குறிக்கோளோட உன்னை வளர்த்து உன்னை பெரிய ஆளாக்கணும், ஒரு இடத்துல வச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்பாங்க. நீ பாட்டுக்கு ஒருத்தி போயிட்டான் ஒருத்தன் போயிட்டான் அப்படின்னு சொல்லி நீங்கள் பாட்டுக்கு பண்ணுற ஒரு தப்பு உங்கள் ஃபேமிலியில் எவ்வளோ இம்பேக்ட், அதாவது எவ்வளோ பாதிப்பை கொடுக்கும் யோசிச்சு பார்த்தீங்களா? ஸோ அதே தான் லைஃப்பில் சொல்கிறேன். ஸோ யார் பேச்சையும் கேட்காதீங்க, உங்களுக்கு என்ன கரெக்டுன்னு படுதோ அதை பண்ணுங்கள், ஓகேங்களா? அப்பா அம்மா பேச்சை கேளுங்க, லைஃப்பில் அப்போ தான் நல்லா இருக்க முடியும், ஓகேங்களா? 1008 சொல்லுவாங்க, 1008 பர்சன் 1008 விதமாக சொல்லுவாங்க. ஸோ அப்பா அம்மா பேச்சை கேட்டிங்க அப்படின்னா தான் நீங்கள் லைஃப்பில் உருப்பட முடியும். ஸோ அப்பா அம்மா பேச்சை கேளுங்க, அப்பா அம்மாவுக்காக என்ன வேணாலும் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ எதேதோ பர்சனுக்காக என்ன வேணாலும் சாவ துணியிறீங்க, ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் நான் தப்பு அப்படின்னு சொல்லலை, பட் அதெல்லாம் தப்பு தான், ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஸோ நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஓகேங்களா? அப்பா அம்மா தான் நமக்கு முக்கியம். ஸோ நம்ம ஃபேமிலி தான் ஃபஸ்ட்டு முக்கியம், நம்ம ஃபேமிலி தான், ஓகேங்களா? ஸோ காசு இருந்தால் 4 பேர் நம்மளை தேடி வருவான், காசு இல்லைனா 4 பேர் நம்மளை மதிக்க மாட்டான். அதே கான்செப்ட் தான், ஓகேவா? நம்ம காசு இருந்தாலும் சரி காசு இல்லைனாலும் சரி, நம்ம எவ்வளோ கவலையில் இருந்தாலும் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் நம்ம கூட இருக்கிறது நம்ம ஃபேமிலி மட்டும்தான். அதை நீ புரிஞ்சுக்கோ, ஓகேவா? ஸோ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு செம்மையான சூப்பரான கண்டென்ட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் VKEDITS, நான் உங்கள் விகே.